செல்லக்குட்டி வைரம்ஸ், இது என்னன்னு தெரியுதா? சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல் கேக்டஸ் தான். பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. என் டச் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்குள்ளே போனால் அப்புறம் மற்றது நம்மளுக்கு போயிடும். அடினியம் சேல் வந்துட்டே பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லி மறந்து போயிடுது லைட்டாக. ரெயின் லில்லி போனால் அடினியம் மறந்து போயிடுது. அந்த மாதிரி தான் இருக்குது. மூலையில் கொஞ்சம் தான் வந்து இடம் இருக்கிறதுனால அந்த மாதிரி. இந்த வியூவில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கம்முன்னு இருந்தாங்க. இந்த சட்டியிலே வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தா டப்புன்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மண் போட்டிருக்கிறேன். அழகாக வெயிலில் பூக்க போகுது. ரெண்டு நாளும் ஒரே நாளில் பூக்க போகுது. அதுதான் ஆச்சரியம். நம்மளோட டிராகன் ஃப்ரூட் இது மாதிரி செம்மையாக இருக்குல்ல. இது என்னோட அனதர் இதுங்க ஃபேவரட், என்னோட ஃபேரிடெயில் ஃபேரிகாஸ்டல் கேக்டஸு. இது ஒரு சின்ன பிட்டு. இந்த பிட்டு வச்சிங்கன்னா போதும், அழகாக இருக்கும். எனி மினியேச்சர் கார்டன் பண்ணுறீங்க அப்படின்னா, மினியேச்சர் கார்டனை மினியேச்சர் இது பண்ணுவோம்ல நம்ம, ஃபேரிடெயில் கார்டன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு குட்டி குட்டி mini mini toys, miniature toys வச்சுட்டு இது வச்சிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன் என்ன அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெண்டு கொஸ்டின், இது ரெண்டாவது கொஸ்டின். ஃபஸ்ட்டு அது எடுத்து வந்து இது ஆலமரமா அரச மரமா? அரச மரம். இது வீட்டில் வைக்கலாமா வேணாமா? வேண்டான்னா என்ன ரீசன்? கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா மழை பெஞ்சு ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலில் தான் வைக்கணுமாங்க. வீடே கோயில் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கடவுள் எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார். என்னோட தாட் நான் சொல்லிடுறேன். என்னோட தாட் வந்து கடவுள் இப்போ இந்த இலை இருக்கா, இதுவே கடவுள் தான் சொல்லுவேன். இங்கே கடவுள் இருக்கா இந்த இடத்துல? எஸ், இங்கே கடவுள் இருக்கார், இங்கே இருக்கார், இங்கே இருக்கார். அப்படி தான் நான் தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எங்கும் இருக்கிறார் அப்படின்னு மொத்தமாக சொல்லிடுவேன் நான். அதனால் இது இங்கே தான் வைக்கணும், அங்கே தான் வைக்கக்கூடாது. சம் சயின்டிஃபிக் இது வேணால் இருக்கலாம், மேபி அதனால தான் அது சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் பான்சாய் பண்ணுறதுக்காக நான் இதை வந்து வளர்த்துட்ருக்கேன். இதை வந்து அழகாக கீழே கட் பண்ணோன்னு வைங்களேன், இதோட ஷேப்பே வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தயவுசெய்து தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாமல் தான் நான் கேட்குறேன். நிறைய பேருக்கு எனக்கு தெரியாத விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருந்தால், ஸோ எனக்கு தெரியாத ஒன்றை கேட்குறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஒரு இதாகவே இருந்துகிட்ருக்கு எனக்கு. மாமனார் கூட திட்டிகிட்டே இருக்கிறாரு, இது ஏன் வீட்டில் வச்சிருக்க, இதை பிடிங்கி போடு. அவர் கண்ணால் பார்க்க, நான் எங்கெங்கேயோ இருந்து பிடுங்கிட்டு வந்து நான் வைக்கிறேன், அவர் அதெல்லாம் பிடுங்கி பிடுங்கி தூக்கி போடுறாங்க. வெளியில் தெரிஞ்சதை மற்றதை ஒரு நாள் சொல்லிட்டேன் நான், இதெல்லாம் செய்யாதீங்க, எனக்கு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறமா சொன்னால் கேட்காது, பிடுங்கி போடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதை கட் பண்ணி விட்டுங்க பாருங்கள், பிரான்ச்சஸ்ஸு இல்லை கட் பண்ணி இல்லை, அதுவே 3 பிரான்ச் வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட ஒயர் பண்ண இவங்க பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. இது பாருங்கள், குட்டி குட்டி காய் வந்துருச்சு. நம்ம பான்சாய் இது பண்ணோம்ல நம்ம ஒரு நாள், இதுதாங்க செம்மையாக வந்துட்டு. அப்புறம் நம்மளோட கேக்டஸ் கார்னர் இங்கே ஓரமாக இருக்குது, நல்லா இருக்குதா இது? இந்த மல்டிபிள் பெட்டல் அடினியம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மழையாக காற்றா ஒரு நாள் செம்ம வந்து காற்றடிச்சுல அப்போன்னு நினைக்கிறேன் ஒடிஞ்சிடுச்சுப்பா. இந்த மாதிரி இருக்கிறது என்ன பண்ணுவேன், இந்த ஸ்கின் ஒட்டிகிட்டு இருந்தால் கூட அதை டச்சே பண்ண மாட்டேன், அப்படியே விட்டுடுவேன். அது செல்ஸ் அப்படியே பில்ட் ஆகி அப்படியே வந்து உயிரோடே இருக்கும். அந்த ஷேப்லேயே அப்படியே இருந்து ஸ்ட்ராங் ஆகிடும். சில பல ரேண்டம் தகவல்கள். இதுவும் சீட் போட்டு வளர்த்தா சூப்பரான நம்மளோட அடினியம் தான். இதுக்கும் இந்த இருக்குது பாருங்கள் சூப்பராக. இது 9ஆம் தேதி 3வது மாதம் நான் ரீபாட் பண்ணுது. சீட் க்ரோன் அடுக்கு நம்மளோட ரெட்டு ரெண்டும் ஒரே ஏஜ் தான். நம்ப முடியுமான்னு கேட்டால் நம்பி தான். இதுவும் அதுவும் ஒரே ஏஜ் தான். சீட் போட்டு வளர்த்தா இந்த மாதிரி வந்து பாருங்கள், காற்றுல பாருங்கள் உடஞ்சது. சீடு பாடோட எப்படி உடஞ்சிருக்கு பாருங்களேன்.
ஸோ ஸ்வீட், ரொம்ப பியூட்டிஃபுல். நம்மளோட பெரிய கலர் சேஞ்சிங் அடினியம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பாருங்கள் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். எல்லாம் மொட்டு கட்டி இருந்தாங்க. மழைக்கு வந்து மழை வந்து ஆக்சுவலி அடினியமுக்கு நல்லதுப்பா. மழை தண்ணி சில ஏரியாலலாம் மழை தண்ணியை பிடிச்சி வச்சு அடினியமுக்கு ஊற்றுறாங்கன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரும் என்னோடய சீனியர்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கும் ஒரு வளர்ச்சி தான். நீங்கள் வீட்டிலே செக் பண்ணி மழை வந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 2-3 இன்ச்சஸ் வந்து ஒரு மழைக்கு ஒரு ஹைட் வரும். கண்டினியூஸ் ரெயின் மழைக்கு நல்லதான்னு கேட்டால் நல்லது தான். காயம் இல்லாத ரீபாட் பண்ண அடினியமில் காயம் எங்காவது இருந்ததுக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து நல்லது தான். மழை தண்ணி வந்து நல்லது. பட் கண்டினியூஸ் ரெயினில் அந்த ஒரு இது மட்டும் நடக்கும். அது இல்லாமல் இருந்தால் சூப்பர் தான். இது என்னோடய பியூட்டிஃபுல்லான இது அடினியம் பாருங்கள், கலரை பாருங்களேன். சிங்கிள் படம் செம்மையாக கலர் சேஞ்ச் ஆகும். இது இப்படி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுதுங்க பாருங்கள். இது ரெண்டே ஒரே ஸ்க்ரீனில் காமிக்கிட்டா தெரியுதுங்களா? ரெண்டே ஒரே ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள். ரைட் சைடு லெஃப்ட் சைடு இங்கே பாருங்கள். இதுவும் இதுவும் கலர் சேஞ்ச் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பூக்கும். இதில் ஒரு மெயினான விஷயம் சொல்லிக்கிறேன். ஹார்ட் ப்ரூன் பண்ணால் எல்லாம் 4-5 கிளை வெடிக்கும்னு சொல்கிறோம்ல, அப்படிலாம் கிடையாது. சில இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. லைவ் எக்ஸ்பீரியன்ஸு திக்கு இது தான். அது எப்படி நான் விளங்கிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டியை பொறுத்துன்னு நினைக்கிறேன். சில வெரைட்டி ஹார்ட் ப்ரூன் பண்ணால் நல்லா இது பண்ணி வருது. சில வெரைட்டி ஹார்ட் ப்ரூன் பண்ணால் 1 or 2 stems தான் வருது. இது பாருங்கள் நம்மளோட பியூட்டிஃபுல்லான ஒரு இது சீட் போட்டு வந்த நம்மளோட இது. இது எதோட சீடாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. இது நம்மளோட நியூ ஹைப்ரிடு. பலாப்பழத்தை பாருங்கள். ரேண்டமாக அப்படியே ஒரு வீடியோ. எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஒரு இதுப்பா இந்த செடி. அவ்வளோ அழகாக இருக்கும். சும்மா கொண்டு வந்து மேலே மாடியில் கஜாப்பி எல்லாம் எப்போ தொட்டி விழுந்துருச்சு. விழுந்தோன்னே அந்த தொட்டியை கொண்டாந்து சும்மா அங்கே வச்சோம்ப்பா. அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது. பலாப்பழத்தை பார்த்தீங்களா இல்லையா? மைப்பி கொட்டி பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு, செமையாக இருக்குது. செல்லுக்குட்டீஸ் ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி. இந்த தடவை பார்த்தா இப்படி பூத்துருக்குதுங்க. யாருக்காவது சிந்தாமணி வேணும் அப்படின்னா இது நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஃபுல் வேரியேஷனோட நல்லபடியாக அது கரெக்டாக விரிஞ்சு வந்ததுன்னா நான் வந்து அப்போ வந்து உங்களுக்கு தரேன். இது நோட்டீஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா சிந்தாமணி ஃபஸ்ட் டைம் திரும்ப திரும்ப சொல்கிறதா, ஃபஸ்ட் டைம் பூக்கும்போது நார்மலாக பூக்குது, அடுத்த தடவை ஃபுல் சிண்டாவாக பூக்குது, அப்புறம் சிந்தாமணியாகவே பூக்குது. சிந்தாமணினா ஹாஃப் அண்ட் ஹாஃப் ரெட்டு இது மிக்ஸ் ஆகி வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரே தொட்டியில் ஒரே பல்புலேயே வந்து பார்த்திங்கன்னா மேஜிக் பண்ணுது. அதை ரொம்ப அதுக்கு விருப்பப்பட்டு எனக்கு இது வேணும்னு நினச்சி வாங்குறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஏன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த சிந்தாமணி தான் இருக்குது. இது ஒன்று வந்து டிஃப்ரெண்ட்டாக டார்க்காக வந்து பூத்துருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் சிண்டா அந்த மாதிரி தான் பூக்குது. இது வேணும் அப்படின்னா நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குறவங்க வாங்கிக்கலாம். சிந்தாமணியோட ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் எப்போ நான் கொடுத்தாலும் பூவோடு தான் கொடுப்பேன். பியூட்டிஃபுல். இங்கே பாருங்கள், ஸ்டார் செம்மையாக இருக்குல்ல இது கிறிஸ்மஸ் ஸ்டார். லேவ்லான் பாருங்கள், சூப்பராக இருக்குது லேவ்லான். வாவ், ஏய் நீங்களாம் என்னடா, நான் அது பூத்ததை பார்க்கவே இல்லைங்க. நேற்று முந்தா நேற்று பூத்துருந்துருக்கும் போல், பார்க்கவே இல்லை.
ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஆகிட்டு அவங்க கலரை நம்மளால சொல்லவே முடியாதுங்க. இது இதுவாக தான் இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் டேவே சில கலர் தான் சொல்லுவேன். நான் லேபிள் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து அதுக்காக தான். இங்கே பாருங்கள், இதில் ஓல்டு என்னோடய கலெக்ஷன் இருந்த லேவ்லான் இருந்தது. இதில் லேபிளில் பாருங்கள், லேவ்லான் எழுதியிருக்குது. சூப்பர் மார்க்கர் இது, கேம்லினில் பெர்மனன்ட் மார்க்கர். அது ரொம்ப நல்லாயிருக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது, வாங்கிக்கோங்க. இது சிண்டாவை பாருங்கள், சிண்டா தான் கண்டா பிண்டான்னு கிடக்குங்க. மெலடின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இது. மா பிங்க் ஆரோ, மா பிங்க் ஆரோ பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மினி மவுஸு, மினியன் மவுஸுன்னு சொல்லுவேன் நான். மினியனுங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, இது வேறு. இது நிறைய இருக்குதுப்பா. அப்பா எவ்வளோ தொட்டி இங்கே மாடியில் கூட நேற்று நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காமிச்சிருப்பேன். ஆமாம், எப்படி இருக்குது பாருங்கள். Wow, beautiful potato chips. Potato chips கலரை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது பியூட்டிஃபுல், இது என்னோடய ஹைப்ரிட் தான். பியூட்டிஃபுல் அடினியம் பாருங்கள். அப்படியே ஒரு தோட்டத்தை வளம் வந்தேன் பார்த்தீங்கன்னா, பலாக்கொட்டை நம்ம வீட்டில் இருந்த அந்த பழம், தேன் பழம், அதோட கொட்டை போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்போங்க நாங்கள். இதானால் ஆன்லைனில் அனுப்ப முடியாது, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுகளுக்கு போவோம்ல, அப்படி போகும்போது என்ன எங்களோட பலாப்பழத்துக்கு நிறைய பேர் அடிமை. இதை சாப்பிட்டவங்க இது வரைக்கும் வேறு எங்கேயுமே நாங்கள் சாப்பிட்டதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படியே ஒரு தேன் பழம், தேன் பழம்னா அப்படியே ஒரு தேன் பழம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது அங்கே ஒரு ட்ரேயில் போட்டேன், இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கே தெரியுமா அந்த இருக்குது, அதில் ஒரு 4 வந்திருக்குது. பெருசானோன்னு அப்படியே தூக்கி ஒரு தடவைலாம் ஒரு 15 20 கொடுத்த ஒருத்தவங்க தோட்டத்துக்காகவே 4-5 எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கண்டிப்பாக இது ஏதாவது ஆகிடும். ஸோ பக்கத்தில் தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ் வீடுன்னு போகிறப்ப நம்ம அப்படியே கொடுக்கும்போது அது வளர்ந்துக்கும். நல்லா இருக்குது. உங்கள் வீட்டுக்கு நல்லா ஸ்வீட்டாக பழம் இருந்ததுன்னா தயவுசெய்து அதை கொட்டை போட்டு வளர்த்துருங்க. கிரேட் 2 நம்ம மாங்காய் வந்து கிரேட் 2. கிரேட் 2னா நான் கிரேட்டாக இருக்குன்றத கிரேட் 2ங்கிறேன் நான். ஏய் என்னடா ஆச்சு, சொட்டை விழுந்துருச்சு உனக்குங்க, டெங்கா டெங்கான்னு. வா, மாங்காய் உப்பு மிளகா வச்சு கட் பண்ணி கட்ட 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 கடன்னு செம்மையாக இருக்கும்ல. இது என்னை விட என்னோட குழந்தைங்க இந்த ஏஜில் இருக்க பிள்ளைங்க தப்பா நல்லா அதை சாப்பிடுதுங்க, நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த வருஷம் மாங்காய் காய்ப்பு வந்து கம்மி தான். பாருங்க, இதுலேருந்து மாடிக்கு போய் தான் சொன்னால ஒருத்தவங்க வந்து பறிச்சுட்டு போனாங்கன்னு. பரவாயில்ல, ஓரளவு இந்த பக்கம் காய்ப்பு இந்த வருஷம், அதாவது உள்ளுக்குள்ளே கொஞ்சம். ஏ ஆமாம், அந்த பக்கம்லாம் இருக்குது. ஐயோ நானே கண்ணு வச்சுட்டு சுற்றி போட்டுடலாமா? சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு. இங்கே பாருங்க, கரடு முரடாக இருக்குல்ல. ஆக்சுவலி இதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் தெரியுமில. இது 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 வாய் உள்ள ஒன்று இருக்கு பாருங்க அங்கே. Interesting interesting. மாங்காய் பறித்து வச்சோன்னா செம்மையாக இருக்கும். தமிழ்ச்சி கார்டனில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அந்த மாங்காய் வச்சுட்டு செம்ம சிரிப்பு வீடியோ. அதை பார்த்துட்டே கிடப்பேன் நான், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. பாருங்க, சரி தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த ரெண்டு கொஸ்டின் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கப்பா. அப்புறம் 8973385884 நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர், ஊர், பின்கோடு வந்தால் தான் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். என்ன சேலுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் பார்த்துக்கிறணும். வேறு ஒன்றும் இல்லை தங்கங்களா. Happy gardening.